ஃபீ ஜஸதி, தன்னுடைய உடம்பில் ஒரு வருத்தத்தை, வேதனையை, வலியை உணர்ந்தால் என்ன சொல்வது அப்படின்னு வரக்கூடிய ஒரு தலைப்பு. இது இருநூத்தி நாற்பத்தி மூணாவது இலக்கத்தில் வருது. நூத்தி இருபத்தி நாலாவது தலைப்பு, இருநூத்தி நாற்பத்தி மூணாவது இலக்கம். சஹி முஸ்லிம்ல ஐயாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழு, சஹி முஸ்லிம்ல ஐயாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழாவது என்ன வருதுன்னு சொன்னால், அதாவது உஸ்மான் இப்னு அபில் ஆஸ் அத்-தகஃபி அவங்க அறிவிக்கிறாங்க, அன்னஹு ஷகா இலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் அவங்கள்ட்ட முறையிடுறாங்க, வஜஅன் யஜிதுஹு ஃபீ ஜஸதிஹி முன்து அஸ்லம், இஸ்லாமத்துக்கு வந்த நாள்ல இருந்து எனக்கு ஒரு வருத்தம் என்ன செய்யுது, உடம்புல வலி ஒன்று என்ன செய்யுது இருக்குது. ஃபகால லஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, தா யதக அலல்லதி தஅல்லம் மின் ஜஸதிக், உங்களுடைய உடம்புல எங்க வருத்தம் வருதோ, அலம் அலம் எங்க வருது, வேதனை வருதோ அந்த இடத்துல உங்களோட கையை வைங்க. வகுல் சொல்லுங்கள், பிஸ்மில்லா பிஸ்மில்லான்னு சொல்லுங்கள், சலாசன் மூன்று முறை பிஸ்மில்லா பிஸ்மில்லா. வகுல் சொல்லுங்கள், சபஅ மர்ராத் ஏழு முறை சொல்லுங்க, அஊது பில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜித் வ உஹாதிர். அஊது பில்லா, அல்லாஹ்வை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன், வ குத்ரத்தி அவன் சக்தியை கொண்டு பாதுகாவல் தேடுகிறேன், மின் ஷர் தீங்கிலிருந்து, மா அஜித் வ உஹாதிர் நான் இப்பொழுது கண்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த வேதனையை, உஹாதிர் எதை நான் அஞ்சுகிறேனோ அதை விட்டும் நான் என்ன செய்கிறேன், பாதுகாவல் தேடுகிறேன். இதை ஏழு முறை என்ன செய்யுங்க சொல்லுவோம். பிஸ்மில்லா மூணு முறை. இந்த dua வந்து என்னது, அவுது பில்லாஹி, அதாவது பி குத்ரத்தி மின் ஷர்ரி மா அஜிது வ குத்ரத்தி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிர் என்ற வார்த்தை ஏழு முறை உங்கள் வேதனைப்படக்கூடிய அந்த இடத்துல வச்சு சொல்லுங்கள் அப்படி என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி.